Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய விபத்து நடந்திருக்கு. இதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் சற்று முன் ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்காரு. அதனைத் தொடர்ந்து ஸ்டாலின் அவர்களும் அதற்கான பதில் கொடுத்திருக்காரு. அது என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பயணிகள் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் அதிவேகமாக இயக்கப்படும் தனியார் பேருந்து நிறுவனங்களின் உரிமங்களை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே இரு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி ஏற்பட்ட கோர விபத்தில் சிக்கி நான்கு பயணிகள் உயிரிழந்ததுடன் பலர் படுகாயமடைந்துள்ள செய்தியை கேட்டு பெரும் அதிர்ச்சியும் மிகுந்த மனவேதனையும் அளிக்கிறது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு எனது ஆறுதலை தெரிவித்து துயரில் பங்கெடுக்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைந்து நலம் பெறவும் விழைகிறேன். அலட்சியமாக பேருந்தை இயக்கி இவ்விபத்து ஏற்பட காரணமானவர்களை தமிழ்நாடு அரசு உடனடியாக கைது செய்து கடும் தண்டனையை பெற்றுத்தர வேண்டும். மேலும் தமிழ்நாடு அரசு முழுவதும் பயணிகள் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் அதிவேகமாக இயக்கப்படும் தனியார் பேருந்துகளை கண்டறிந்து அதன் ஓட்டுநர்கள் மற்றும் அப்பேருந்து நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள உரிமங்களை ரத்து செய்து தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன். அத்தகைய கடும் நடவடிக்கைகள் மூலம் மட்டுமே எதிர்காலத்தில் இதுபோன்ற விபத்துகள் ஏற்படுவதையும் அவற்றில் சிக்கி அப்பாவி மக்கள் பலியாவதையும் தடுக்க முடியும். மேலும் இவ்விபத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் துயர் துடைப்பு நிதியாக வழங்குவதுடன் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் எனவும் காயமடைந்தவர்களுக்கு உரிய உயர் மருத்துவ சிகிச்சை அளிப்பதுடன் துயர் துடைப்பு நிதியாக பத்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன கூறியிருக்காருங்கிறதையும் பார்த்துருவோம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடலூரில் நடந்த இந்த சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அந்த குடும்பத்தினருக்காக மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நிவாரணம் அறிவிச்சிருக்காருங்க. உயிரிழந்த நாலு பேரோட குடும்பத்திற்கு தலா இரண்டு லட்சமும், படுகாயமடைந்துள்ள எல்லாருக்கும் தலா ஐம்பதாயிரமும், லேசாக காயமுள்ளவர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரமும் தரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த மோசமான நிகழ்வுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிய அந்த கருத்திற்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்கிற இந்த நிவாரணத்தை பற்றியும் உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.